இறை வார்த்தையின் வல்லமை. ஞானநூல் புத்தகம் கடவுளது வார்த்தை எந்த அளவிற்கு வல்லமையோடு இருக்கிறது என்பதை பற்றி ஐந்து கருத்துக்களை நமக்கு கூறுகிறது. அவை என்னவென்று பார்ப்போம். முதலாவதாக, இறை வார்த்தையானது கடவுள் அமர்ந்திருக்கக்கூடிய அரியணையாக இருக்கின்றது. இரண்டாவதாக, இறை வார்த்தை, கடவுளின் வார்த்தை யாருக்கும் எதற்கும் அஞ்சுவதே இல்லை. மூன்றாவதாக, இறை வார்த்தையானது விண்ணையும் மண்ணையும் நிரப்பி இருக்கின்றது. படைப்பின் தொடக்கத்திலேயே நாம் இதை பார்க்கிறோம். கடவுளின் வார்த்தையினால் தான் விண்ணும் மண்ணும் உண்டாயின என்று. நான்காவதாக, இறை வார்த்தையானது தீமையை அழித்து ஒழிக்கின்றது. ஐந்தாவதாக, கடவுளின் வார்த்தை நன்மையை நிலைநிறுத்துகின்றது. இப்படி நன்மையை நிலைநிறுத்துவதால் மகிழ்ச்சி உண்டாகின்றது. இப்பொழுது நாமெல்லாம் இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்க கற்றுக்கொண்டிருக்கிறோம் அல்லவா? இந்த ஐந்து பண்புகளையும் நமது வாழ்வில் கடைபிடிப்பது எப்படி? கடவுளின் அரியணையை நோக்கி இறை வார்த்தையை பெற்றுக்கொள்கின்ற நாம் செல்ல வேண்டும். எப்படி செல்ல வேண்டும்? கடவுளின் அரியணையாக இறைவார்த்தை இருக்கின்றதல்லவா? அதே போன்று ஆலயத்தில் இறைவார்த்தையின் அரியணையாக எது இருக்கின்றது? வாசக மேடை. அதை நோக்கி சென்று கடவுளின் வார்த்தையை உரக்கச் சொல்லி வாசகத்தை வாசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, இறை வார்த்தை எதற்கும் அஞ்சுவதில்லை. அதே போல அஞ்சாமல் இறை வார்த்தையை எட்டு திக்கும் அறிவிக்க வேண்டும். நம்மால் முடிந்த அளவு முடிந்த வழிகளில் அறிவிக்க வேண்டும். மூன்றாவதாக, இறை வார்த்தை விண்ணையும் மண்ணையும் நிரப்பி இருப்பதைப் போல நாமும் எல்லோருக்கும் நற்செய்தியை ஏதாவது ஒரு வழியில் அறிவிக்க வேண்டும். நான்காவதாக, இறை வார்த்தை தீமையை அழித்தொழிப்பதைப் போல நாமும் தீமையை கண்டால் உரக்கச் சொல்லி இது தவறு, இதை செய்யக்கூடாது என்று சொல்லி பழக வேண்டும். ஐந்தாவதாக, இறை வார்த்தை நன்மையை நிலைநாட்டுவதைப் போல இறை வார்த்தையை மேற்கொண்டு நாம் நன்மை செய்ய பழக வேண்டும். இப்படி செய்தால் நமக்குள் ஒரு உள்ளூர மகிழ்ச்சி. இறைவாக்கினர்களும் புனிதர்களும் இப்படித்தான் இறை வார்த்தையை பற்றி வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். நாமும் இந்த எளிய வழிமுறைகளை பின்பற்றுவோம். கடவுளின் பிள்ளைகளாக வாழ்வோம்.